ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து என்ன கருப்பு கோழி வந்து முட்டை அடை வச்சு இன்னொரு ஒரு 18-19 நாள் ஆச்சு. அது குஞ்சு பொரிச்சிருக்கா இல்லையான்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் பிரச்சனை என்னென்னா, இன்னைக்கு நல்லா வந்து மழை கிளைமேட் வேறு, அவ்வளோ மழையும் தொல்லிட்டு இருக்கு. அந்த கூட்டுக்குள்ளே எப்படி இது தண்ணி இருக்கா மழையாட்டிருக்கான்னு ஒன்றுமே தெரியல. வாங்க போய் இன்னைக்கு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நான் பார்த்துட்டு அந்த கூடை பாருங்கள், இங்கே இருங்க, கூடுக்கு மேலெல்லாம் எப்படி ஈரமாக இருக்குன்னு. ஏன்னா இந்த இது தொடர்ந்து நல்ல மழையாகம் பெஞ்சிட்டு இருந்து அதனால் இப்போ கூடை அடைச்சி விட்ரு. பக்கத்து கூடலாம் நல்லா தான் இருக்குது, இந்த கூடு மட்டும்தான் இப்படி இருக்குது. என்ன பாருங்க, உள்ள அவ்வளோ எப்படி ஈராவி கிடக்குன்னு. இதுதான் நம்ம கருப்பு கோழி. கிட்ட கொண்டு போனாலே உடனே ஒரு கொத்து கொத்தும். அவ்வளோ முட்டையும் உடச்சி உடச்சிருக்கு. ஒரு கருப்பு கலர் குஞ்சு மட்டும் ஒன்று பொரிச்சிருக்கு. அடுத்தது இன்னொன்று அந்த முட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா அழகு போல் வெடித்து வந்து நிற்கி பக்கத்தில் தெரியும் பாருங்க, அந்த மூக்குலாம் நீண்டு நீண்டுட்டுருக்கு. இது வந்து ஒரு குஞ்சு வந்திருக்கு, காலையில் பொரிச்சது போல் இருக்குது. இப்போ தான் ஒன்றே ஒன்று வந்திருக்கு. ஆனால் கூடை சுற்றி அவ்வளோ நல்லா ஈரமாக இருக்குது. பொரிச்சுனா நாளைக்கு கூடை மாற்றிட வேண்டியதுதான். அதுக்காண்டி தான் பார்த்துருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதேமாரி யாருக்கா கோழி பிடிக்கணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது பொரிச்ச உடனே என்னதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லுங்கள்.